குழந்தைகளுக்கு panipuri வாங்கி கொடுக்கிறீங்களா அப்போ? அன்று பஞ்சுமிட்டாய், இன்று panipuri. பஞ்சுமிட்டாய் சர்ச்சை இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களில் எதிரொலித்தது. பஞ்சுமிட்டாய் சாப்பிட்டால் உடலில் பல வியாதிகள் ஏற்படும் என்றும், குறிப்பாக புற்றுநோய் ஏற்படக்கூடிய ரசாயன கலவை சேர்ப்பதால் இதனை விற்க தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் அன்று பஞ்சுமிட்டாய், இன்று panipuri. panipuri சாப்பிட்டால் புற்றுநோய் உள்ளிட்ட கொடிய நோய்கள் வரும் அபாயம் உள்ளது என கர்நாடக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனை சாப்பிட்டால் எதனால் புற்றுநோய் வருகிறது என்று அதிகாரிகள் என்ன விளக்கம் தருகின்றனர் என்பதை உற்று நோக்கினால் அதிர்ச்சியான விஷயங்களை சொல்கின்றனர். இளசுகள் முதல் வயதானவர்கள் வரை அதிகம் விரும்பி உட்கொள்ளும் உணவாக panipuri மாறியுள்ளது. ஆனால் அவை இப்போது உயிர்கொல்லியாக மாறி வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். நமக்கு விவரம் அறிந்து சில ஆண்டுகளாகத்தான் நாம் panipuri தொடர்பான உணவை இந்தியாவில் சுவைத்து வருகிறோம். ஆனால் அதன் வரலாறு பல நூறு ஆண்டுகள் பின்னோக்கி நகர்த்துகிறது. பதினாறாம் நூற்றாண்டில் தெற்காசியாவில் அதிகம் உருளைக்கிழங்கு விளைச்சல் இருந்ததால் போர்ச்சுகீசிய குடியேற்றக்காரர்களால் உருளைக்கிழங்கு வகைகளை வைத்து உருவாக்கப்பட்ட தின்பண்டமாகத்தான் இந்த panipuri இருந்துள்ளது. சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான உணவாக உள்ள panipuri காலப்போக்கில் சுவைக்கும் ரசனைக்கும் ஏற்றவாறு மாற்றப்பட்ட தின்பண்டமாக தற்போது மாறியுள்ளது. மொறு மொறுவென பூரியில் சுண்டல், கிழங்கு வகைகள் வைத்து அறு சுவை பொடி தூவி அவற்றை ஜீரா நீருடன் சேர்த்து நாவில் வைத்து உண்டால் அதன் சுவை அபாரம் என்று சொல்லத் தோன்றும். ஒருமுறை இந்த panipuri கலவையை சாப்பிட்டால் அதற்கு அடிமையாகி விடுகின்றோம். அப்படி இருக்கும் அதன் சுவை என்றுதான் சொல்ல வேண்டும். நேபாளம் மற்றும் பாகிஸ்தானை ஒட்டிய இந்திய பகுதிகளில் panipuri உணவு கலாச்சாரம் அதிகம் உள்ளது. ஆனால் வேலை வாய்ப்பிற்காக வடநாட்டினர் தென் மாநிலங்களை நோக்கி புலம்பெயரத் தொடங்கிய போது panipuri கலாச்சாரமும் தென் மாநிலங்களில் அதிகரிக்க தொடங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். போர்ச்சுகீசிய வரலாற்றுக்கு போதிய ஆதாரம் இல்லை என்றாலும் panipuri கலாச்சாரம் பாகிஸ்தான், வங்கதேசம், நேபாளம், பூட்டான் மற்றும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் அதிகம் பரவியுள்ளது என்றுதான் கூறப்படுகிறது. சுத்தமும் சுகாதாரமும் ஒரு உணவின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது என்றால் அவை துளியளவும் இல்லாத ஒரு உணவாக தற்போது panipuri மாறியுள்ளது. பானிபூரியின் ஆரோக்கியம் குறித்து மருத்துவர்கள் எவ்வளவு அறிவுரை கூறினாலும் அதன் ருசிக்கு அடிமையானவர்கள் அதனை எப்போதும் விரும்பி உட்கொள்கிறார்கள். இந்த panipuri சாப்பிடுவதால் எதிர்காலத்தில் புற்றுநோய் வரும் அபாயம் உள்ளது என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நமக்கு தெரிந்த வகையில் அதனை panipuri என அழைக்கின்றோம். ஆனால் அவற்றுக்கு மாநிலத்திற்கு ஏற்றவாறு பெயரும் மாறுபடுகிறது. கோல் கஃபே, புச்காஸ் என்னும் பெயர்களை கொண்ட panipuri யை கொண்டு கர்நாடக மாநில உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சமீபத்தில் ஒரு ஆய்வை நடத்தியுள்ளனர். பல்வேறு panipuri கடைகளில் இருந்து இருநூற்று அறுபதற்கும் மேற்பட்ட மாதிரிகளை சேகரித்துள்ள உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த முடிவு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருநூற்று அறுபது மாதிரிகளில் இருபத்தி இரண்டு சதவீத அளவிற்கு கூட பாதுகாப்பு தரத்தை உறுதி செய்ய முடியவில்லை எனவும், புற்றுநோய் உள்ளிட்ட கொடும் நோய்களை உருவாக்கக்கூடிய ரசாயனங்கள் கலக்கப்பட்டிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோயை எளிதில் உருவாக்கக்கூடிய பல்வேறு ரசாயனங்கள் பானிபூரியில் கலக்கப்படுவதும், சிறு குழந்தைகள் பானிபூரியை உண்பதால் ஆயிரத்தில் இரண்டு பேருக்கு நிச்சயம் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாக மருத்துவத்துறையினர் எச்சரிக்கை விடுக்கின்றனர். கல்வியையும் ஒழுக்கமும் தன் குழந்தைக்கு அதிகம் வேண்டும் என நினைக்கும் பெற்றோர்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தின் மீதும் அதிக அக்கறை கொள்ள வேண்டும் என்கிறார்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். ஆரோக்கியமான வீட்டு உணவுகளை தவிர்த்து கொடிய நோய்களை உருவாக்கக்கூடிய சாலையோர உணவுகளை குழந்தைகளின் விருப்பத்திற்காக வாங்கிக் கொடுக்கும் பெற்றோர்கள் குழந்தைகளின் உயிரில் விளையாடுவதாக எச்சரித்து உள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.